Sathyabama Institute of Science and Technology, Chennai.
இன்று நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலின் 5ஆம் கட்ட வாக்குப்பதிவுக்கு தேர்தல் ஆணையம் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. பீகார், ஜம்மு-காஷ்மீர், லடாக், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஒடிசா, உத்தரபிரதேசம் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய 8 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 49 தொகுதிகளில் 5ஆம் கட்டமாக இன்று தேர்தல் நடைபெறுகிறது. ஒடிசாவில் 35 சட்டமன்ற தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. 5ஆம் கட்ட தேர்தலுக்காக 94,732 வாக்குச்சாவடிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் சுமார் 9.47 லட்சம் வாக்குச்சாவடி அலுவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சுமார் 8.95 கோடி மக்கள் வாக்களிக்க உள்ளனர். 2000 பறக்கும் படை, 2105 நிலையான கண்காணிப்பு குழு, 881 வீடியோ கண்காணிப்பு குழு தேர்தல் பணிகளை 24 மணி நேரமும் கண்காணித்து வருகின்றன. வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணிக்கு முடிவடைகிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.